ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கேன்னா மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். மாங்காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான ஏரி வவ்வால் மீன் குழம்பு வச்சுருக்கேன். இந்த ஏரி வவ்வால் மீன் குழம்போட ஃபுல் ரெசிபி வீடியோ வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நம்மளோட சேனலில் வந்துடும். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு மீன் குழம்புன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சைட் டிஷ்க்கு வந்து ஏரி வவ்வால் ஃபிஷ்ஷும் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கூடவே இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது நம்ம ஜூஸ் குடிச்சே ஆகணும். ஸோ அதனால் வந்து ஆப்பிள் ஜூஸ் போட்டு கிளாஸில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு ஆப்பிள் ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாப்பாடும் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த லஞ்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லஞ்ச் காம்போ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.